வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர். இன்றைய தினம் திருநெல்வேலி எழுச்சி தினமாக நாம் இன்று கொண்டாடி வருகிறோம். இந்த மார்ச் பதிமூணு ஏன் திருநெல்வேலி எழுச்சி தினமாக கொண்டாடப்படுகிறோம் என்றால், இந்த நா இந்திய திருநாட்டினுடைய சுதந்திரமானது பல பேருடைய உயிர் தியாகங்களினால், அவர்களுடைய உழைப்பினாலும் போராட்டங்களினாலும் அவருடைய வாழ்க்கையை இழந்ததினாலும் நாம் சுதந்திரத்தை பெற்றோம் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இந்தியா முழுவதும் வந்தே மாதரம் என்ற கோஷமானது மக்களிடத்திலே ஆரம்பமானது. அதனை ஒட்டி பார்த்தீர்கள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வங்காளதேசத்தில் அரவிந்த் கோஷ் என்ற சுதந்திர போராட்ட வீரர் வந்தே மாதரம் முழக்கத்தை மக்களிடத்திலே எடுத்துச் செல்கிறார். இதனிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இந்த தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மண்ணின் புகழ்பெற்ற வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தூத்துக்குடியில் சுதேசி கப்பல் நிறுவனத்தை துவங்கி கப்பல் விடுகிறார். அதுதான் சுதந்திர போராட்டத்தில் வெள்ளைக்காரர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்த ஒரு சம்பவம். அந்த சுதேசி கப்பல் நிறுவனத்தினுடைய வரவேற்பானது மக்களிடத்தில் எழுச்சியாக மிக பெரும் வரவேற்பை பெற்றது. வெள்ளைக்காரர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வங்கதேசத்தில் அரவிந்த் கோஷ் அவர்களுடைய வந்தே மாதரம் அந்த கோஷத்தினுடைய விடுதலை வேட்கையினுடைய பிரச்சாரங்களை தடுப்பதற்காக அவர் மீது தேச துரோக வழக்குகளை ஆங்கிலேய அரசு, வெள்ளைக்கார அரசு பிரயோகம் செய்து அவரை கைது செய்கின்றனர். அதற்கு அரசு குற்றமாக அவருக்கு எதிராக சாட்சி சொல்வதற்காக பிபின் சந்திரபால் என்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரரை அந்த வெள்ளைக்கார அரசு பணிக்கிறது. நீ அவருக்கு எதிராக, அரவிந்த் கோஷுக்கு எதிராக சாட்சி சொல்லு என்று வெள்ளைக்கார அரசு நிர்பந்திக்கிறது. அதனை பிபின் சந்திரபால் அவர்கள் மறுக்கிறார். அதன் வெளிப்பாடாக ஆறு மாத சிறை தண்டனையை வெள்ளை அரசு அந்த பிபின் சந்திரபால் அவர்களுக்கு விதிக்கிறது. அவர் பின்பு விடுதலை செய்யப்படுகிறார். அந்த வழக்கிலிருந்து அவருடைய விடுதலையை நாடு முழுவதும் பண்டிகையாக, மக்கள் கொண்டாட்டமாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டு நாடு முழுவதும் உள்ள சுதந்திர போராட்ட வீரர்கள் மிகப்பெரிய தன்னெழுச்சி இயக்கமாக மாற்றி நிகழ்ச்சிகளாக, பொதுக்கூட்டங்களாக மாற்றுகின்றனர். அதன்பால் ஏற்கனவே இந்த சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய வ உ சி அவர்கள் மீது வெள்ளைக்கார அரசுக்கு ஒரு கோபம் இருந்தது. இதனிடையில் பிபின் சந்திரபால் அவர்களுடைய விடுதலையை முன்னிட்டு நாடு முழுவதும் ஏற்படுத்தப்பட்ட பொதுக்கூட்டங்களுக்கு இடையில் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவர்களும் தூத்துக்குடி மாநகரில் சுமார் இருபதாயிரம் பேர் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றுகின்றனர். மக்களை வந்தே மாதரம் என்ற கோஷத்தை பிரயோகம் செய்து வைக்கின்றனர். இதையெல்லாம் வெள்ளைக்காரர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துகிறது. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் தைப்பூசம் மண்டபத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய இன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு எதிராகக்கூடிய ஆற்றங்கரை அருகில் இருக்கக்கூடிய தைப்பூச மண்டபத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி சுப்பிரமணிய சிவா அவர்களும் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் மிகப்பெரிய எழுச்சி உரையாற்றுகிறார்கள். இதனையெல்லாம் கண்டு அந்த வெள்ளைக்கார அரசு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களையும் சுப்பிரமணிய சிவா அவர்களையும் விஞ்ச் என்ற மாவட்ட ஆட்சியர் முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் ஒன்பதாம் தேதி அவரை ஆஜராகும்படி ஒரு நிகழ உத்தரவை அனுப்புகின்றனர். அதன் அடிப்படையில் மார்ச் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவர்களும் பத்மநாப ஐயர் என்கின்ற மூவரும் அவர் ஆட்சியர் விஞ்ச் முன்னாடி ஆஜராகிறாங்க. ஆஜரானோடனே அந்த வெள்ளைக்கார அரசு, நீ வந்தே மாதரம் கோஷம் எழுப்பியது தேச குற்றம், இந்த நாட்டிற்கு எதிராக வெள்ளைக்கார அரசுக்கு எதிராக நீ கப்பல் விட்டது, சுதேசி நிறுவனத்தின் பேரில் கப்பல் தொடங்கியது, கப்பல் நிறுவனத்தை தொடங்கியது மிகப்பெரிய குற்றம். இந்த கூட்டத்தை வெள்ளைக்கார அரசிடம் அனுமதியின்றி வெள்ளை பொதுமக்களுடைய கூட்டத்தை ஏற்படுத்தியது மிகப்பெரிய குற்றம் என்று இனி இந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு இங்கிருந்து செல்லலாம் என்று ஆட்சியர் விஞ்சி உத்தரவு பிறப்பிக்கிறார். அதனை சுப்பிரமணிய சிவாவும் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் மறுக்கிறார்கள். ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, நாற்பது ஆண்டு கால சிறை தண்டனையும், சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு பத்தாண்டு கடுங்காவல் தண்டனையும் சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது. இது திருநெல்வேலி மற்றும் நாடெங்கிலும் மிகப்பெரிய கலகம் கலவரத்தை ஏற்படுத்துகிறது. அது வந்து மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தியது, மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியது திருநெல்வேலி மண்ணில். மறுநாள் மார்ச் பதிமூன்று, நாம் எல்லாம் இன்று கொண்டாடக்கூடிய நெல்லை எழுச்சி தினமாக கொண்டாடக்கூடிய மார்ச் பதிமூணு அன்று திருநெல்வேலி மாதிதா இந்து கல்லூரியினுடைய மாணவர்கள் வகுப்பை புறக்கணிக்கின்றனர். தபால் நிலையங்கள், காவல் நிலையங்கள், பெட்ரோல் பல்குகள் அனைத்தும் பொதுமக்களால் சூறையாடப்பட்டு தீ வைக்கப்பட்டு எரிக்கப்படுகிறது. கலெக்டர் ஆஷ் என்ற நபரால் அவருடைய துப்பாக்கியால் சுட்டதில் ஒரு சிறுவன் மரணமடைகிறார்.
காவல்துறையினுடைய துப்பாக்கிச் சூட்டில் தச்சநல்லூர் பகுதியில் மூன்று பொதுமக்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மரணமடைகிறார்கள். இந்த போராட்டமானது மக்களிடத்திலே காட்டுத்தீ போல பரவுகிறது. இந்த நிகழ்வானது பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய பாராளுமன்றம் வரை எதிரொலிக்கிறது. அதனை உடனே திருநெல்வேலி கலகம் என்று வெள்ளைக்கார அரசானது அறிவிக்கிறது. பின்பு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் அந்த கடுங்காவல் தண்டனை எல்லாம் அனுபவித்து விடுதலையான பின்பு, சுதந்திர போராட்டத்திற்கு பின்பு இந்த திருநெல்வேலி கலகம் என்ற பெயரானது திருநெல்வேலி எழுச்சி நாளாக திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய தீர்மானத்தின் பேரில் வருடா வருடம் நாம் கொண்டாடப்படுகிறோம். இந்த நாட்டினுடைய சுதந்திரமானது பல்வேறுடைய பல்வேறு நபர்களுடைய உயிர் தியாகத்தில் மூலமாக விளைந்தது. சுதந்திர போராட்டத்தை பற்றி பேச வேண்டுமானால் இந்த இந்திய வரலாற்றில் திருநெல்வேலி மண் புறக்கணிக்கப்பட மாட்டாது ஒன்று. அதே போல ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும், சுப்பிரமணிய சிவா அவர்களும், வாஞ்சிநாதன் அவர்களும், மகாகவி பாரதியார் அவர்களும், எண்ணற்ற பூலித்தேவன் அவர்களும், கட்டபொம்மன் அவர்களும், ஒண்டிவீரன் அவர்களும், மாவீரர் சுந்தரலிங்கம் அவர்களும், இதை போன்ற பல்வேறு போராட்ட வீரர்களுடைய நினைவுகளையும் அவருடைய தியாகங்களையும் நாம் போற்ற வேண்டியது நம்முடைய கடமையாகும். ஆகவே எனதருமை பொதுமக்களே, அன்பு சொந்தங்களே, வருடா வருடம் இந்த மார்ச் பதிமூன்றை திருநெல்வேலி எழுச்சி தினமாக இது ஒரு பண்டிகையாக கொண்டாடுவோம். தேச விடுதலை போராட்ட வீரர்களுடைய தேச தலைவர்களை போற்றுவோம், அவர்களுடைய தியாகத்தை வணங்குவோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.